Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்திய தலைப்பிலே இந்த நாளிலுமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலுமாக ஈசாக்கு கட்டிய பலிபீடம் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். தொடக்க நூல் ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வரை வாசிப்போம். அங்கிருந்து பெயெர்செபாவுக்கு போனான். அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாம் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அங்கே தன் கூடாரத்தை போட்டான். அவ்விடத்தில் ஈசாக்கின் வேலைக்காரர் துறவை வெட்டினார். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஈசாக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். ஈசாக்குக்கு பலிபீடத்தை கட்டுவதற்கு யார் சொல்லிக் கொடுத்தது? எப்படி ஈசாக்கு அதை அறிந்து கொண்டார்? தன் தகப்பன் ஆபிரகாம் நான்கு இடங்களிலே பலிபீடத்தை கட்டினான். அது ஈசாக்கு அறிந்திருந்தார். தகப்பன் செய்த அந்த நல்ல காரியத்தை தேவனை ஆராதனை செய்ய வேண்டும், தேவனுக்கென்று ஒரு பலிபீடம் கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை தகப்பன் தன் பிள்ளையிடம் உருவாக்கியிருந்தார். ஈசாக்கு ஆண்டவருக்கென்று ஒரு பலிபீடத்தை தான் குடியிருந்த இடத்திலே கட்டி தேவனை தொழுது கொண்டு வந்தார். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஒரு தகப்பன் செய்யும் நல்ல காரியங்கள் பிள்ளைகள் எப்படி வளர்க்கின்றது என்று பாருங்கள். இன்றைக்கு நம்முடைய ஆலயங்களில் வரும் கூட்டத்தை பார்த்தோமானால் இருநூறு பெண்கள் இருந்தால் முப்பது ஆண்கள் கூட இருப்பதில்லை. ஒரு ஜெப வழிபாடு கூட்டத்தை ஏற்படுத்தினோமானால் முன்னூறு பெண்கள் வந்தால் இருபது ஆண்கள் கூட அங்கே இருப்பது கிடையாது. வீட்டில் குடும்ப ஜெபத்தில் ஆண்கள் அமர்வது கிடையாது. தேவனுடைய சமூகத்தில் ஆண்கள் அமர்வது கிடையாது. தேவ சமூகத்தில் ஆண்கள் வருவது முன்னெடுத்து வருவது கிடையாது. இப்படி இருக்கும் சூழ்நிலையிலே எப்படி பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்? ஆபிரகாம் செய்த காரியத்தை ஈசாக்கு பார்த்து கொண்டிருந்து அதை செய்தான். ஈசாக்கு பலிபீடம் கட்டியதை பார்த்து யாக்கோபு இரண்டு இடங்களிலே பலிபீடத்தை கட்டினார். தகப்பன்மார் செய்ததை பிள்ளைகள் செய்கிறார். இந்த தகப்பன்மார் குடிகளுக்கும் குடிவெறிக்கும் ஊர் சுற்றுவதிலும் காரணமாயிருந்தால் அதை பார்த்து கொண்டிருக்கும் பிள்ளைகள் அப்படித்தானே செல்வார்கள். ஈசாக்கு இன்றைக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். ஆபிரகாமிடத்தில் கற்றுக்கொண்ட நல்ல பாடத்தின் நிமித்தம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார். இன்றைக்கு எத்தனை தகப்பன்மார்கள் ஆலயத்துக்கு செல்கிறார்கள்? எத்தனை தகப்பன்மார்கள் முழு திருப்பலியை பார்க்கிறார்கள்? எத்தனை தகப்பன்மார்கள் வேதத்தை கையில் எடுக்கிறார்கள்? எத்தனை தகப்பன்மார்கள் வேதத்தை படிக்கிறார்கள்? எத்தனை தகப்பன்மார்கள் குடும்ப ஜெபம் சொல்லுகிறார்கள்? எத்தனை தகப்பன்மார் இன்றைக்கு ஜெப கூட்டங்களுக்கு செல்லுகிறார்கள்? இப்படி சென்றால் தானே நம் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படவில்லை என்றால் அந்த குடும்பம் என்னத்திற்கு பிறகு?
எதற்கு உங்களை தேவன் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார்? உங்களால் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தானே. ஈசாக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் தன் மகனாகிய ஈ யாக்கோபு பலிபீடத்தை கட்டுவதற்கும் முன்னுதாரணமாக இருந்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் எப்படி இருக்கிறது? ஆலயத்தில் வழிநடத்துபவர் சரியில்லை, வழிகாட்டுபவர் சரியில்லை என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட இந்த கிறிஸ்தவ வாழ்விலே ஆலயத்துக்கு செல்வது நம்முடைய கடமை. தேவனை தொழுவதற்காக செல்கிறோம். ஜெபம் செய்வது நம்முடைய கடமை. தேவனை மகிமைப்படுத்துவதற்காக செய்கிறோம். வேதம் வாசிப்பது நம்முடைய கடமை. தேவனுடைய சத்தியத்தை கேட்பதற்காக வேதத்தை வாசிக்கிறோம். ஜெப கூட்டங்களுக்கு செல்வது நம்முடைய கடமை. ஆண்டவரை மகிமைப்படுத்த செல்கிறோம். இதற்கெல்லாம் யாரும் வழிகாட்ட வேண்டிய தேவையே கிடையாது. ஈசாக்குக்கு இப்படி செய் என்று ஆபிரகாம் சொல்லவில்லை. யாக்கோபுக்கு இப்படி செய் என்று ஈசாக்கு சொல்லவில்லை. தகப்பன்மார்கள் செய்ததை அவர்கள் பார்த்து செய்தார்கள். எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கும் குடும்பத்தார், முக்கியமாக ஆண்கள், நாம் எப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறோம் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படித்தான் நம் பிள்ளைகள் இருக்கும். பிள்ளைகள் எதிர்காலத்திலே சரியான பக்குவத்தில் வளரவில்லை என்றால் அதற்கு காரணம் நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான் என்பதை உணர்ந்து வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொள்ளும்படி ஆண்டவர் ஈசாக்கின் வழியாக ஒரு அழைப்பை கொடுக்கிறார். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. இந்த வாரம் ஒரு குறுஞ்செய்தியிலே மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்போம். Praise the Lord.